சென்னை மாநகராட்சி தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி நகராட்சி மற்றும் பேரூராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் முதலமைச்சரின் உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் திருவள்ளூரில் விரிவுபடுத்தி வைத்து தூய்மை பணியாளர்களுடன் கைகூலிக்க செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தார் இதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது தூய்மைப் பணியாளர்கள் பயன்பெறுகின்றனர் மழை வெயில் பேரிடர் காலங்களில் பகலிரவு பகல் பாராமல் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களின் பசிப்பினி போக்கும் வகை அவர்களுக்கு மூன்று வேலையும் இலவச உணவு அளிக்கப்படும் என முதலமைச்சர் அறிவிப்பு செய்திருந்தார் முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் இருநூறு வார்டுகளில் பணியாற்றும் முப்பத்தி ஓராயிரத்து முன்னூற்றி எழுபத்தி மூன்று பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் முதல்வரின் உணவு திட்டத்தை கடந்த ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்தார் அதனைத் தொடர்ந்து அத்திட்டம் தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சியில் விரிவுபடுத்தப்படும் என தெரிவித்திருந்தார் இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் போலிபாக்கத்தில் தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தி ஐந்து மாநகராட்சிகள் நூற்று நாற்பத்தி ஐந்து நகராட்சிகள் நானூற்று எழுபத்தி ஒன்பது பேரூராட்சிகளில் பணியாற்றும் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் தூய்மைப் பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் இருநூற்று பதிமூன்று கோடியே தொண்ணூற்றி இரண்டு லட்சம் நிதி ஒதுக்கி முதல்வரின் உணவு திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் விரிவுபடுத்தி அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் திருவள்ளூரில் நடைபெற்ற வேடையில் தூய்மை பணியாளர்களுக்கு டிஃபன் பாக்ஸ் அடங்கிய உணவை வழங்கியும் அவர்களின் குடும்பத்தை சேர்ந்த நபர்களுக்கு தாட்கோ மூலமாக மானி உலையில் புதியதாக கார் வழங்குவதற்கான காசோலைகள் மற்றும் தூய்மை பணியாளர் கணவன் எழுந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் நிவாரண உதவியும் மாணவன் உயர்கல்வி படிப்புக்கு முப்பதாயிரம் காசோலைகளை வழங்கினார் பின்னர் இருந்து முதல்வர் மு ஸ்டாலின் தூய்மை பணியாளர்கள் அமர்ந்திருந்த இருக்கைகளுக்கு சென்று அவர்களுடன் செல்ஃபி எடுத்தும் கைகளுக்கு உகிழ்ந்தார் தூய்மைப் பணியாளர்களுக்கு தினமும் காலை மற்றும் மாலையில் இட்லி வடை சாம்பார் பொங்கல் சாம்பார் கிச்சடி சாம்பார் என்றும் மதியம் கலவை சாதம் மற்றும் காய்கறி வகைகளும் விநியோகிக்கப்பட உள்ளது மூன்று வேலை இலவச உணவு உருவாடத்தை வைத்த முதல்வருக்கு தூய்மைப் பணியாளர்கள் நன்றி தெரிவிக்கும் முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சராக வந்து தங்களுக்கு பல்வேறு திட்டங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர் திருப்பழிசை பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்களாக நமக்காக களத்தில் நிற்கும் பணி செய்கிறார்கள் தொடர்ந்து நலத்திட்டங்களும் வழங்கப்பட திரு சங்கர் அவர்களை அன்புடன் அழைத்து தொண்ணூற்றி ஐயாயிரத்து எண்பத்தி இரண்டு ரூபாய் மதிப்பிலான கார் வாங்குவதற்கான காசோலை சங்கர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது பணியின் போது உயிரிழந்த தன் கணவருக்கான நிவாரண தொகையாக பத்து மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்